மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நிலையத்தில் இணைந்திருக்கக்கூடியவர் சேசு சபை அருட்பணியாளர் அருட்தந்தை லெனின் அவர்கள். அருட்தந்தையை பற்றி கூற வேண்டுமென்றால் அருட்தந்தையினுடைய முழு பெயர் எட்வர்ட் லெனின். திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு கிராமத்தை சேர்ந்தவர்கள். சேசு சபை குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு கடந்த 3 ஆண்டுகளாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது மதுரை தூய மரியன்னை பேராலயத்தில் உதவி பங்கு தந்தையாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழில் இளங்கலை பட்டமும் இளங்கலை கல்வியியல் பட்டமும் பெற்றிருக்கிற இவர்கள் தமிழில் முதுகலை பட்டத்திற்கான படிப்பை மேற்கொண்டிருக்கிறார்கள். தந்தையினுடைய படைப்புகள் என்று பார்த்தால் ஏறக்குறைய 15க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். கிறிஸ்தவ பாடல்களாக, நாட்டுப்புற பாடல்களாக, சமூக விழிப்புணர்வு பாடல்களாக, மிகச்சிறப்பாக இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய பாடல்களாக இந்த பாடல்கள் அமைந்திருக்கின்றன. இவற்றோடு பல்வேறு பயிற்சிகள் மற்றும் தியானங்களை கொடுப்பவராக இருக்கிறார். தியானங்கள் என்று சொல்லுகிற பொழுது குருக்களுக்கு, அருட்சகோதரிகளுக்கு, துறவரத்தாருக்கு, பொதுநிலையினருக்கு, அதிலும் இளைஞர்களுக்கு என்று தனித்தனியாக, இன்னும் தொழில் முனைபவர்களுக்கென ஒரு தனியாக பயிற்சி கொடுக்கக்கூடிய தந்தையாக இருக்கிறார். தூதன், அருள்வாக்கு போன்ற இதழ்களில் தன்னுடைய மறையுறை சிந்தனைகளையும் தொடர்ந்து எழுதி கொண்டு வருகிறார்கள். தந்தை அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
தந்தை அவர்களின் படைப்புகள் என்று பார்க்கிற பொழுது சிலுவை பாதை நூல்கள் மட்டுமே 2 படைப்புகளை ஏற்கனவே கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது 3வது படைப்பாக ஒரு படைப்பும் வந்திருக்கிறது. இந்த 3 புத்தகத்தையுமே இன்று அறிமுகப்படுத்துகிறோம். ஜனநாயகத்தின் குரலாய் கல்வாரி நாயகன் என்கிற சிலுவை பாதை புத்தகம், லட்சிய பயணம் என்கிற சிலுவை பாதைகளின் தொகுப்பு, மற்ற அருட்தந்தையர்களோடு சேர்ந்து ஏறக்குறைய 5 சிலுவை பாதைகளை இதில் தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள்.
தற்போது மிகச் சமீபமாக வெளியிட்டிருக்கக்கூடிய புரட்சியாளரின் எழுச்சி பயணம். இந்த மூன்று நூட்களையும், குறிப்பாக இந்த தவக்காலத்திலே இந்த நூட்களை அறிமுகப்படுத்துவது மிகச் சிறந்ததாக இருக்கும் என்று நம்புகிறோம். முதலாவதாக இந்த மூன்று நூட்களையும் படைத்திருக்கக்கூடிய அருட்தந்தைக்கு மீண்டுமாக நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்துவோம். வாழ்த்துக்கள் ஃபாதர்.
Thank you.
முதலில் வெளிவந்தது லட்சிய பயணம் தானே?
லட்சிய பயணம்.
இந்த லட்சிய பயணம் நூலை பற்றி உங்களுடைய அனுபவங்களை இறைமக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
லட்சிய பயணம் என்று சொன்ன உடனே மனித வாழ்வு என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சிய கனவினை, குறிக்கோளை கொண்டதாக இருக்கும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு லட்சிய பயணம் இருந்தது. இந்த மண்ணுலகில் மனிதராக இறை நிலையிலிருந்து மனித நிலைக்கு நம்மை மீட்பதற்காக வந்ததுதான் அவருடைய லட்சிய கனவு. அந்த கனவையும் நனவாக்கினார். ஆகவே இந்த சிலுவை பாதையில் 5 சிலுவை பாதைகள் அடங்கிய இந்த புத்தகத்தில் எல்லா கருத்துக்களும் இந்த லட்சிய பயணத்தை மையமாக கொண்டிருக்கும். அதில் சிறப்பாக என்னுடைய சிலுவை பாதை என்பது இதன் மையமாக அமைந்திருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் அதில் காணலாம். இந்த லட்சிய பயணம் என்று சொல்கின்ற பொழுது மனித வாழ்வினுடைய குறிக்கோள் என்ன, இறைமகன் ஏன் மனித நிலைக்கு நம் நிலைக்கு வர வேண்டும், அதுவும் அடிமை நிலைக்கு வர வேண்டும் என்கிற கருத்துக்களை எல்லாம் அதில் நான் தாங்கியிருக்கிறேன். இன்னும் சிறப்பாக அந்த லட்சிய பயணம் என்பது இறைவனே மனித வாழ்வுக்கு அடித்தளமாக இருக்க வேண்டும், இறைவனோடு இந்த மனிதகுலம் இறைப்பதம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக கடவுள் நிலையில் இருக்கக்கூடியவர் ஒரு லட்சிய கனவோடு இந்த மண்ணிற்கு வருகிறார் என்று சொன்னால், இந்த மண்ணில் அவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிற நாம் எப்படிப்பட்ட கனவுகளை, லட்சியத்தை தாங்கியிருக்க வேண்டும் என்கிற சிந்தனை அதில் ஆழமாக இருக்கின்றது.
கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்வின் நோக்கம் இருக்கிறது. குறிப்பாக நமக்காக பிறந்து பாடுகளை ஏற்ற இயேசுவினுடைய ஒரு லட்சியம், அந்த லட்சியத்தை தொடர்ந்து நமது வாழ்வாக்க வேண்டும் என்பதை இந்த சிலுவைப்பாதை சிந்தனைகளாக கொண்டு வந்திருக்கிறீர்கள். லட்சிய பயணம் நூலானது திரு இருதய மைய வெளியீடாக வெளியிடப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல் பெஸ்கி கல்லூரியை மையமாக கொண்டு இந்த வெளியீடானது அமைந்திருக்கிறது. ஏறக்குறைய 5 சிலுவை பாதைகள், அருட்தந்தை செல்வா, கலையருவி ராசி சேவியர், அருள்பணி YF Bosco, சேசபே சார்ந்த அருட்பணி மைக்கேல் பணிமயராஜ், இவர்களோடு அருட்தந்தை எட்வர்ட் லெனின் இவர்கள் எழுதியிருக்கக்கூடிய 5 சிலுவை பாதைகளும் அவற்றோடு புனித வாரத்திற்குரிய வாசகங்கள் இவற்றை இணைத்து ஏறக்குறைய 104 பக்கங்களில் இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. இதனுடைய விலை ரூபாய் 70 இருக்கிறது. 5 சிலுவை பாதைகளை கொண்ட லட்சிய பயணம் என்கிற இந்த நூல். இரண்டாவதாக ஜனநாயகத்தின் குரலாய் கல்வாரி நாயகன். இதனை தந்தை அவர்கள் தனி ஒரு சிலுவை பாதை சிற்றேடாக இதை வெளியிட்டிருக்கிறார்கள். புனித மரியன்னை பேராலய வெளியீடாகவே இது வெளிவந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை பற்றி தந்தை அவர்கள் நீங்கள் பெரிது பகிர்ந்து கொள்ளலாம். ஜனநாயகத்தின் குரலாய் கல்வாரி நாயகன்.
இந்த புத்தகத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்த்தவுடனே நீங்கள் புரிந்திருக்கலாம். நாம் வாழுகிற இந்த சூழலில் ஜனநாயக படுகொலை நடத்தப்படக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய சூழலை மையமாக வைத்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கடவுளின் மகனாக இருக்கக்கூடிய இறைமகன் இயேசு கிறிஸ்து ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த மண்ணில் அவதரிப்பார் என்கிற சிந்தனையோடு கலந்திருக்கக்கூடியதுதான் இந்த சிலுவை பாதை. அதில் குறிப்பாக நாம் வாழுகிற இந்த சூழலில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அவல நிலையை அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஏழை எளியவர்களை எப்படி ஒடுக்குகிறார்கள் என்கிற சிந்தனைகள் எல்லாம் தாங்கியதாக இருக்கிறது. நாம் கத்தோலிக்க விசுவாசம் என்பது இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இரண்டாம் வத்திக்கான் சங்கம் எதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், நீதிக்காக உழைப்பதும் சமூக மாற்றத்திற்காக குரல் கொடுப்பதும் தான் இறைப்பணியினுடைய இன்றியமையாத அம்சங்களாகும் என்கிறார். ஆகவே இந்த புத்தகம் முழுவதும் நீதிக்கான குரலாக, சமூக விடுதலையினுடைய குரலாக, ஏழைகள், தாழ்த்தப்பட்டவர்கள், விளிம்பு நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் மையத்திற்கு கொண்டு வர வேண்டும், அதற்கு இறைமகன் இயேசு கிறிஸ்துவே அடித்தளமாய் அமைந்திருக்கிறார் என்கிற சிந்தனையை தாங்கியதுதான் இந்த சிறிய புத்தகம். ஆனால் ஆழமான கருத்துக்கள் அடங்கியதாக நான் பார்க்கிறேன்.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று சொல்வது போல இந்த புத்தகம் சிறிதாக இருந்தாலும் இதனுடைய மைய கருத்து என்பது ஜனநாயகத்தின் குரலாக, மக்களின் அடிமட்ட அந்த குரலாக எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி அருட்தந்தை அவர்களே. ஸோ இன்றைய மூன்றாவது புத்தகம் இதுதான் சமீபத்தில் வெளியாகியிருக்கக்கூடிய ஒரு புத்தகமாகவும் இருக்கிறது, புரட்சியாளனின் எழுச்சி பயணம். இந்த புத்தகமும் மதுரை புனித மரியன்னை பேராலய வெளியீடாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனுடைய விலை ரூபாய் 30 இருக்கிறது. 2 சிலுவை பாதைகள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. பேராலய அதிபரும் பங்கு தந்தையுமான அருள்முனைவர் ஹென்றி ஜெரோம் இயேசு சபையை சார்ந்தவர்கள், அவர்களும் ஒரு சிலுவை பாதை எழுதியிருக்கிறார்கள். அருட்பணி லெனின் அவர்களும் ஒரு சிலுவை பாதை எழுதியிருக்கிறார்கள். இந்த சிலுவை பாதைகளை குறித்து உங்களுடைய பகிர்வை சொல்லுங்கள்.
சிலுவை பாதை எழுதுகின்ற பொழுதே நீங்கள் ஆழமாக கவனித்திருப்பீர்கள், நான் தலைப்பு இடுவதற்கு அதிக நேரத்தை ஒதுக்கிக் கொள்வேன். ஏனென்றால் எந்த ஒரு புத்தகத்தையும் மக்கள் மனதில் எடுத்துச் செல்வதற்கு அந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படமும் அதை சார்ந்திருக்கக்கூடிய அந்த தலைப்பும் தான் மிக மிக அவசியம் என்பதை நான் ஆழமாக உணர்கின்றேன். அப்படி புரட்சியாளரின் எழுச்சி பயணம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய்.
இன்றைக்கு நான் என்னுடைய அட்டைப்படத்திலே குறிப்பிட்டிருப்பேன், புரட்சிகள் வெடிக்காவிட்டால் பூவுலகில் உண்மைகள் கண் விழிப்பதில்லை. அமைதியை நிலைநாட்ட வந்த ஆண்டவர் கையில் எடுத்த கடைசி ஆயுதம்தான் புரட்சி. நீதியின் குரல் வளையை அநீதி அமுக்கி பிடிக்கும் போது பீரிட்டெழும் அறச்சனமே புரட்சியின் புதிய சகாப்தமாகிறது. சமூக அவலங்களை அடியோடு அறுத்தறிய இந்த புரட்சியாளரின் எழுச்சி பயணத்தில் இணைவோம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய். இதனுடைய மையம் இந்த அட்டைப்படத்தில் நான் சொன்ன இந்த கருத்தை தாங்கியிருக்கிறது. இன்றைக்கு நாம் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னாலும் கூட அதற்கு புரட்சி என்கிற ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஆக ஒரு புரட்சியினுடைய நோக்கம் ஏழை எளியவர்களை இன்னும் உயர்வு நிலைக்கு கொண்டு வருவது, அநீதியான சமூகத்தில் நீதியை நிலைநாட்டுவது. இதற்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்மை தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைத்த அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து என்பதை நான் இதில் ஆழமாக அடிக்கோட்டிட்டு இருக்கிறேன். இன்னும் இந்த ஆண்டு முழுவதும் நாம் எதை நோக்கி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய் என்பதுதான் நம்முடைய யூபிலி ஆண்டினுடைய மைய சிந்தனையாக இருக்கிறது. ஆகவே இவை இரண்டையும் தொடர்பு படுத்துவதாக இந்த புத்தகம் இரண்டு சிலுவை பாதைகளை உள்ளடக்கிறது. ஒன்று, இந்த பேராலயத்தினுடைய இணை பங்கு பணியாளராகிய நான் எழுதிய புரட்சியாளரின் எழுச்சி பயணமாகவும், இந்த பேராலயத்தினுடைய அதிபர் அருள்முனைவர் ஹென்றி ஜெரோம் அவர்கள் எதிர்நோக்கின் திருப்பாதை என்கிற மைய தலைப்பிலே இந்த சிலுவை பாதையை வடிவமைத்திருக்கிறார். அதனுடைய சாராம்சம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் திருவையோடு இணைந்து சிந்திக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். இன்னும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவை சொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் கூட அவருடைய பிறப்பே முதல் பயணம்தான். கடவுள் நிலையில் இருக்கிறவர் மனித நிலைக்கு தன்னை தாழ்த்திக் கொள்கிறார். அவருடைய பிறப்பு முதல் பயணமாக இருக்கிறது. அந்த பிறப்பு முதல் தன்னுடைய வாழ்விலே பல்வேறு பயணங்களை தொடர்கிறார். அந்த பயணத்தில் நாம் ஆழமாக விவிலியத்தை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், அவர் கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போகிறார், எருசலேமிலிருந்து கலிலேயாவுக்கு போகிறார் என்று சொல்கின்ற பொழுதெல்லாம் வழியில் பல்வேறு விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் அரும் செயல்களையும் அவர் நிகழ்த்தி காட்டுகிறார். அங்கே நம்பிக்கை பிறக்கிறது, உண்மையை நிலைநாட்டுகிறார், பல சவால்களை சந்திக்கின்றார். இவையெல்லாம் அவர் மேற்கொள்கிற அந்த பயணத்தின் வழியாக இருக்கிறது. அருள் முனைவர் ஹென்றி ஜெரோம் அவர்களுடைய இந்த எதிர்நோக்கின் திருப்பாதை என்பது அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பயணத்தை ஒப்பிட்டும் நமது வாழ்வில் நாம் மேற்கொள்கிற பயணங்கள் எண்ணிலடங்கா, அதில் சந்திக்கக்கூடிய சவால்கள், இன்றைக்கு நடக்கக்கூடிய சமூக அவலங்கள், இவை எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக தந்தையினுடைய இந்த சிலுவை பாதை அமைந்திருக்கிறது.
இந்த சிலுவை பாதைகளில் நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பே வித்தியாசமாக இருக்கு. நீங்க சொன்னது போல அட்டைப்படத்தின் புரட்சியாளரின் எழுச்சி பயணம் என்கிற அந்த தலைப்போடு எதிர்நோக்கின் திருப்பயணிகளா என்று இன்று திருச்சபை எடுத்திருக்கக்கூடிய அந்த ஜூபிலி மைய சிந்தனையும் உள்ளடக்கி இருக்கிறீர்கள். உள்ளே ஒவ்வொரு அந்த அருள் அந்த நிலையையும் நாம் தியானிக்கிற பொழுது, உதாரணத்திற்கு இரண்டாம் களம், சிலுவையை தோள் மீது சுமக்கிறார் இயேசு. இது பொதுவான தலைப்பாக இருந்தாலும் செயல் என்கிற ஒரு தலைப்பை கொடுத்து சுமை தாங்கிகள் தேவை என உணரச் செய்தல். ஸோ இது அந்த மைய சிந்தனை என்ன என்பதையும் அந்த தலைப்புல கொடுத்திருக்கீங்க. சுமை தாங்கிகள் தேவை என்பதை உணரச் செய்கிறேன். இது வந்து அந்த ஜூபிலியை குறித்த அருட்தந்தை ஜெரோமினுடைய சிலுவை பாதை. உங்களுடைய அந்த சிலுவை பாதையிலுமே உதாரணத்திற்கு உங்களுடைய சிலுவை பாதையை சொல்ல வேண்டுமென்றால் ஏழாம் நிலை, இயேசு இரண்டாம் முறை கீழே விழுதல். ஆக இரண்டாம் முறை தடம் பதிக்கும் பாதங்கள் என்று இன்னொரு மைய ஒரு தலைப்பையும் கொடுக்கிறீர்கள். ஒரு இறை வார்த்தை, சிந்தனை, அதை குறித்து ஒரு ஜெபம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. இந்த பாடுகளின் முதல் நிலையிலேயே உங்களுடைய சிந்தனையின் தொடக்கமா சொல்லியிருக்கிறீங்க. பக்கம் 5வது பக்கத்திலே, நீதிக்காக உழைப்பதும் சமூக மாற்றத்திற்காக குரல் கொடுப்பதுமே இறைப்பணியின் இன்றியமையாத அம்சங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ ஒரு இறைப்பணியாளரா, நீங்களும் இறைப்பணியாளர், இப்ப நானும் இறைப்பணியாளர், நம்மை போன்ற இறைப்பணியாளர்களுடைய மைய பணியாக நீங்கள் பார்ப்பது இவைதானா? நீங்க எதை பார்க்கிறீங்க?
இறைப்பணி அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது துறவிகளாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மூன்று பணியை மையமாக இருக்கிறத பார்க்கிறோம். ஒன்று அர்ச்சிப்பு பணி, அதாவது புனிதப்படுத்துவது. இன்னொன்று மக்களை வழிநடத்துகிற பணி, இன்னொன்று
போதிக்கின்ற பணி.
போதிக்கின்ற பணி. இது மூன்றும் ஒரு அடிப்படை பணியாக இருக்கிறது. இதுதான் ஒரு துறவிகளுக்கு இலக்கணமாக இருக்கு. இந்த நாம் சொல்லுகின்ற அந்த மூன்று பணிகளில் இது உள்ளடங்கும் என்பதைத்தான் நான் இந்த நேரத்தில் சொல்ல வரேன். வழிநடத்துகிற பணி என்பது இளைஞர்களை வழிநடத்துவது, நம்மிடம் கொடுக்கப்பட்ட மக்களை வழிநடத்துவது. அப்படி என்றால் எப்படிப்பட்ட வழியில் அவர்களை நடத்த வேண்டும் என்று சொன்னால், உண்மையும் நீதியும் என் உள்ளத்தில் இருக்கின்ற பொழுதுதான் நான் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை உண்மையின் பாதையில் அழைத்து செல்ல முடியும், அவர்களை நீதிக்கான முன்னெடுப்புகளை எடுக்கச் செல்ல முடியும். நாம் தொடக்க கால கிறிஸ்தவனுடைய வாழ்வை பார்த்தோம் என்று சொன்னால், அல்லது அதனை தொடர்ந்து வரக்கூடிய அந்த துறவற நிலையை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னாலும், தனது ஆன்மாவை அவர்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எனக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவின் வழியாக இந்த வெளி உலகத்தை தொடர்பில்லாமல் வைத்துவிட்டு இறைவனோடு நான் உறவு கொள்கிறேன் என்று சொல்லி வனத்திலே காடுகளிலே தன் ஆன்மாவை காத்து கொண்டவர்கள் ஒரு ரகமாக இருக்கிறார்கள். பிறகு 15ஆம் நூற்றாண்டில் தான் நாம் பார்க்கிறோம், இது அப்போஸ்தலிக்க பணியாக மாறுகிறது. நாம் நம்முடைய ஆன்மாவை மட்டுமல்ல, இந்த சமூகத்தினுடைய இறை மக்களுடைய ஆன்மாவையும் காப்பாற்றுவதுதான் இறைப்பணியினுடைய ஒரு மையமாக இருக்க முடியும் என்பதற்காக பல சபை தோன்ற பெற்றதை பார்க்கிறோம். இறை மக்களை முன்னெடுக்க செய்வது, ஒரு அருள்பணியாளர் என்பது திருத்தந்தை சொல்வதைப் போல அவனுடைய அங்கிகள் அழுக்காக இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஏதோ அங்கும் இங்கு புரண்டி அழுக்காக்குவதில்லை. தன்னுடைய ஏழைகளோடு ஒன்றிணைக்கக்கூடிய பணியில், நீதிக்கான போராட்டத்தில் முன்னெடுக்கக்கூடிய பணியில், அவருடைய துன்ப துயரங்களில் தன்னையே கரைத்துக் கொள்கிற பணியில் இந்த அங்கிகள் அழுக்காக வேண்டும் என்பதை திரு அவை எதிர்பார்க்கிறது. திருத்தந்தையும் அதைத்தான் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட பணிகளின் வழியாக நாம் மக்களை வழிநடத்துகின்ற பொழுது அது உண்மையான ஒரு அருள் பணியாக இருக்கும் என்பதை நான் ஆழமாக நம்புகிறேன்.
கண்டிப்பாக ஒரு துறவரத்து குருவாக நீங்கள் சொல்லுகிற பொழுது அருட்பணியாளர்களுக்கென்று தனிப்பட்ட ஜபம், தனிப்பட்ட ஜபத்திற்கான நேரம், அது ஒரு புறம் இருக்கிறது. ஒரு பங்கு பணியாளர் என்று சொல்லுகிற பொழுது பங்கு மக்களுக்கான பணிகளை தன்னுடைய தனிப்பட்ட பணிகளோடு இணைந்து செய்ய வேண்டும். அதுதான் இந்த அறிவிப்பு பணியோடு இணைந்தது. அதற்கு முன்பாக வனத்துறவு என்று சொல்லுகிற பொழுது இந்த உலகத்தோடு தொடர்பே இல்லாமல் இருந்திருக்க ஒரு வாழ்க்கை மாறி நாம் இப்பொழுது இந்த உலகத்தோடு இருந்தாலும் உலகத்தில் ஒட்டாதவர்களாயும் வாழ வேண்டும் என்கிற ஒரு அழைத்தலை நீங்கள் ஒரு அருமையாக சொல்லியிருக்கிறீர்கள்.
எந்த ஒரு அருள் பணியாளர் தன்னுடைய ஆன்மீகத்தில் ஆழ்ந்து தேர்ந்து தெளிந்து இருக்க முடியுமோ அவர்தான் இது போன்ற முன்னெடுப்புகளை செய்ய முடியும். ஆகவே சில பணிகளை முன்னெடுத்து செய்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருப்பது இறைவனுடைய ஆற்றல், அந்த இறை உறவில் இணைந்திருப்பது. ஆகவே ஒரு குருவானவருக்கு, ஒரு அருள் பணியாளருக்கு அடித்தளமாக அமைவது அவர் he should be a man of prayer என்று சொல்லலாம். ஆகவே ஒரு ஜெபத்தினுடைய ஒரு முன்னோடியாக இறையுறவில் இணைந்திருப்பதன் வழியாக இறை மக்களை வழிநடத்துவதற்கு இவையெல்லாம் உதவுகிறது என்பதைத்தான் நான் மேலோங்கி பார்க்கிறேன்.
நிச்சயமாக உங்களுடைய பெயரை பார்த்தவுடன் புரட்சியாளராக மட்டுமே இருந்து விடுவாரோ என்கிற பயங்கூட நிறைய பேருக்கு வரலாம். ஆனால் ஆன்மீகத்தில் வேரூன்றிய புரட்சி தான் நியாயமான புரட்சியாக இருக்க முடியும் என்பதை மிக அருமையாக சொல்லுகிறீர்கள்.
இந்த பெயருக்கு ஒரு விளக்கம் கொடுக்க நான் ஆசைப்படுகிறேன். எனக்கே அதற்கு பின்பால் தான் தெரிந்தது. என்னுடைய பெயர் லெனின். நாம் ரஷ்ய நாட்டிலே தொழிலாளர் புரட்சியை ஏற்படுத்தி பிறகு நாட்டினுடைய அதிபரானவரும் லெனின் தான். நான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் தெரிந்தது, நான் தாங்கி இருக்கக்கூடிய இயேசு சபையிலே லெனின் என்கிறது நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது லெனினுக்கும் இயேசு சபைக்கும் தொடர்பு இருக்கிறதா என்று பார்த்தால், அந்த புரட்சியாளர் லெனினுடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது புனித இன்னாசியாருடைய எழுதிய எழுத்துக்களை படிக்க வேண்டும் என்பதற்காகவே புரட்சியாளர் லெனின் என்ன செய்திருக்கிறார்னா இஸ்பானிய மொழியை கற்றுக்கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் கேள்விப்படுகின்ற பொழுது நாம் ஒரு புரட்சியாளர் என்று அவரை தனித்து ஒதுக்கிவிட முடியாது. ஒரு ஆன்மீகவாதியாகி இருக்கக்கூடிய இன்னாசியாருடைய எழுத்துக்களை படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு புரட்சியாளன் ஆன்மீக நூல்களை கற்றுக்கொள்வதற்காக ஒரு மொழியே கற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் அந்த ஆன்மீக தாகம் என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அது என்னுடைய பெயருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலாகவும் நான் பார்க்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீர்கள். இது உண்மையில் ஒரு புதிய தகவல் தான். லெனினை பற்றி புரட்சியாளராக தெரியும், ஆனால் அவர் புனித இஞ்ஞாசியாருடைய எழுத்துக்களை படிப்பதற்காக ஸ்பானிய மொழியை கற்றுக்கொண்டார் என்பது நிச்சயமாக ஒரு புதிய ஒரு தகவலாகவே இருக்கிறது. மிக அருமை. அடுத்ததாக உங்களுடைய சிந்தனைகள்.
பெண்களை பற்றி வருகிற பொழுது பெண்ணிய சிந்தனைகள், பெண்களுக்கான அந்த விடுதலைக்கு அவர்கள்தான் முன்னெடுக்க வேண்டும், வேறொரு மீட்பரை இன்னொரு மனித சாயலில் தேட தேவையில்லை என்பது போல் சொல்லியிருக்கிறீர்கள். இதை குறித்து உங்களுடைய கருத்து?
2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மட்டுமல்ல, இன்றும் பெண்கள் என்று சொன்னாலே பெயரளவில் அவர்களை வாழ்த்திவிட்டு செயலளவில் அவர்களை இரண்டாம் தரமாக பார்க்கக்கூடிய சமூகத்தில் தான் நாம் இருக்கிறோம். இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்திலும் கூட நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு ஜோடி செருப்பை கழற்றி வைத்துவிட்டு பெண்களை விலை கொடுத்து வாங்கலாம் என்கிற நிலையெல்லாம் அப்பொழுது இருந்தது. ஆக பெண்ணையும் குழந்தைகளும் இரண்டாம் தரமாக நடத்துகிற தன்மை இருந்தது. நாம் விவிலியத்தை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னாலும் இறைமகன் இயேசு செய்த அரும் செயல்களை சொல்லி சுட்டி காட்டுகின்ற பொழுது அங்கே பலன் பெற்றவர்கள் எண்ணிக்கை மட்டும் 5000, அங்கே பெண்கள் குழந்தைகள் நீங்களாக. அப்படி என்றால் ஆண்கள் மட்டும் 5000 பேர் பலன் பெற்றிருக்கிறார்கள். பெண்களையும் குழந்தைகளையும் அவர்கள் கணக்கிடவில்லை. இன்றைக்கு திருப்பலியிலும் மற்ற நிகழ்விலும் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பக்கம் ஆண்கள் இருக்கிறார் என்று சொன்னால் 3 பக்கம் பெண்கள் தான் அதிகமாக இருப்பார். அப்படி என்றால் இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை கேட்டு பலன் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை ஆண்களை விட 3 மடங்கு அதிகமாகத்தான் இருந்திருக்கும். ஆக அன்று முதல் இன்று வரை பெண்ணை ஒரு இரண்டாம் தரமாக பார்க்கக்கூடிய சமூகம். அப்படிப்பட்ட சூழலிலே நம்மை காப்பாற்றுவதற்காக ஒரு ஆண் வருவார் அல்லது வேறேனும் புரட்சியாளர்கள் வருவார்கள் என்று பிறரை நினைத்து நாம் வாடுவதற்கு பதிலாக இறைமகன் இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஆற்றலையும் சக்தியும் தந்திருக்கிறார். ஏன் வெரோனிகா போன்ற வீரப்பணிமண்களில் இன்றும் இந்த பூமியில் நாம் வாழ்கிற சூழலில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ பெண்ணியவாதிகள் வந்து விட்டார்கள், பெண்ணிய சிந்தனையாளர்கள் வந்து விட்டார்கள். அவர்களுடைய சிந்தனைகளோடு ஒத்துப்போகிற எத்தனையோ ஆண்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். சோ இப்படிப்பட்ட இவர்களோடு இணைந்து பெண்களினுடைய குரலை இந்த உலகிற்கு எடுத்துச் சொல்வதற்கு பெண் தானே முன்வர வேண்டும். அதற்கு முன்னோடியாக வெரோனிகா இருக்கிறார் என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கான காலம். நம்முடைய தேவைகளை, நம்முடைய குரலை நாம் இந்த உலகத்திற்கு நாம் தான் வெளிப்படுத்த வேண்டும் என்கிற நிலை வர வேண்டும் என்பதற்காக பெண்களை பற்றி அப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை நான் இங்கே பதிவு செய்திருக்கிறேன்.
உங்களுடைய கவிதையே மிக அருமையான கவிதையாக இருக்கிறது. அதையும் நீங்களே உங்களுடைய மொழியிலே வாசித்து காமித்தால் நன்றாக இருக்கும். 8வது நிலையில் 19வது பக்கத்திலே.
பெண்ணுரிமை பேசினாலும் பெண்ணடிமை ஓயாது, பெண்ணினமே உன்னை காக்க ஓரினமாய் கூடிடு, உன் வயிற்று பிள்ளைக்கும் பெண்ணினம் பெருமதனை சொல்லிடு, பேருடையால் பெண்ணென்று.
நான் அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிக்கணும். உன் வயிற்று பிள்ளைக்கு இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான அந்த வன்முறைகளை நிகழ்த்துகிற ஆண் பிள்ளைகள் எல்லாம் ஏதோ ஒரு பெண்ணிற்கு மகனாகத்தான் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
ஸோ அது சொல்லி வளர்த்துட்டோம்னாலே இது போன்ற பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை குறைப்பதற்கான ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும். தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய அந்த பொறுப்பையும் அழகா அந்த இடத்துல சொல்லியிருக்கிறீங்க. ஆண்கள் பெண்கள் என்பவர்கள் போட்டி போடக்கூடியவர்கள் அல்ல, ஒருவரை ஒருவர் அந்த கம்ப்ளீட் முழுமை பெறச் செய்து இந்த சமூகத்தை வளப்பெறச் செய்யணும். அதுதான் படைப்பின் நோக்கமாக இருக்கிறது. இந்த படைப்பின் செய்தியை வாசிக்கும் பொழுது ஒரு அருட்தந்தை அவர்கள் ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்க. ஆணை பலகீனமான களிமண்ணிலிருந்து படைத்திருக்கிறார். ஆனால் பெண்ணை படைக்கிற பொழுது வலுவான ஒரு மெட்டீரியல் எலும்பிலிருந்து படைத்திருக்கிறார். ஆணினுடைய எலும்பை எடுத்து படைத்திருக்கிறார். ஸோ படைப்பின் தொடக்கத்திலேயே வலுவானவர்கள் அவர்கள் மிகப்பெரிய வேதனைகளை தாங்கக்கூடிய படைப்பு, அந்த சக்தி வேண்டும் என்பதற்காகவே இறைவனே படைப்பில் அவர்களை வலுவானவர்களாகத்தான் படைத்திருக்கிறார் என்பதை ஒரு அருமையான ஒரு சிந்தனையா ஒரு அருட்தந்தை எழுதியிருக்கிறார்கள். அதை வாசிக்கின்ற பொழுது இன்னும் கொஞ்சம் இந்த பெண்ணிய சிந்தனை வளர்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நிச்சயமாக நம்புகிறேன். இந்த சிலுவை பாதைகள், இத்தனை சிலுவை பாதைகள் எழுதியிருக்கிற பொழுது எப்படி எழுத தொடங்குகிறீர்கள்? இன்னைக்கு நிறைய சிலுவை பாதைகள் எழுதுகிறார்கள். ஆனா பல நேரத்துல பொதுநிலையினரை எழுத சொல்லுகிற பொழுது எப்படி எழுதுவது என்று தெரியல. அதனால இதை ஒரே நாள்ல அல்லது ஒரே அட்டஸ்ட்ரெச்சில் உட்கார்ந்து நீங்க எழுதிட முடியுமா? அல்லது ஒவ்வொரு நிலையும் குறித்து சிந்தித்து தியானித்து எழுதுறீங்களா? இல்லை நீங்கள் கண்டு அனுபவித்த காரியங்களிலிருந்து எழுதுறீங்களா? எப்படி எழுதுகிறீர்கள்? அதை குறித்த ஒரு நம்ம இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி கூட நீங்க சொல்லலாம்.
எழுத்து பணி என்பது ஒரு மிகச்சிறந்த பணியாக நான் பார்க்கிறேன். எனக்கு அடித்தளமாக அமைவது என்ன என்று சொன்னால், இது ஒரு ஆன்மீகம் என்பதை கடந்து அறநெறி வாழ்வு, ஆன்மீகம் இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று கலந்ததாக பார்க்கிறேன். புரட்சியாளர் சேகுவரா இப்படி சொல்வார், சமூக அவலங்களை கண்டு நீ கோபம் கொள்கிறாயானால் நீ என் நண்பன் என்று சொல்வார். இயல்பாகவே சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை பார்க்கின்ற பொழுது அதற்கு எதிராக ஒரு தனி மேடை அமைத்து புரட்சி குரல் எழுப்புகிற அளவிற்கு வயதும் வசதியும் அரசியல் செல்வாக்கும் இல்லை. ஆனால் என் படைப்புகளின் வழியாக அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த உலகிற்கு வழங்க முடியும் என்கிற நம்பிக்கையில்தான் என்னுடைய கருத்துக்களை பாடலாக, கவிதையாக, கட்டுரையாக, நாடகமாக, இன்னும் இது போன்ற ஆன்மீக சிந்தனைகள் வழியாக இந்த சிலுவை பாதையின் வழியாக நான் இந்த உலகுக்கு வழங்குவதற்கு திட்டமிட்டேன். அதுதான் என்னுடைய முதல் வித்தாக அமைந்தது. தூங்கி எழுந்தது முதல் இன்னும் தூங்கப் போகிற வரை நாம் அனுதினமும் பார்க்கிற மனிதர்கள் வழியாக, இயற்கையின் வழியாக, இன்னும் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் வழியாக நாம் அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறோம். அந்த அனுபவத்தின் வெளிப்பாடுதான் இது போன்ற புத்தகங்களாக வடிவமைக்கப்படுகின்றன. இந்த சிலுவை பாதை என்பது 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த மனித குலத்தோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை எப்படி இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கை அனுபவ தொகுப்பு இந்த விவிலியமாக மாறியதோ அதை போல அதை படித்து அந்த அனுபவம் எனது வாழ்வாக மாறியது. யாருக்காக இந்த மண்ணிற்கு வந்தாரோ அந்த மண்ணை சார்ந்தவர்களே கடவுளை, மானிட மகனை ஏற்றுக்கொள்ளாத நிலை, இவையெல்லாம் கலந்த ஒரு கலவையாக இந்த புத்தகத்தை நான் வடிவமைத்திருக்கிறேன். இந்த போன்ற சிந்தனைகள் தான் இது போன்ற எழுத்து பணிக்கும் நம்முடைய புரட்சி கனவை விதைக்கக்கூடிய பணிக்கும் உதவியாக இருக்கிறது என்பதை நான் ஆழமாக நம்புகிறேன்.
நிச்சயமாக நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள், நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், இவர்கள் அந்த நிகழ்வுகளே நமக்கு எழுதுவதற்கு அல்லது நம்முடைய கருத்துக்களை தூண்டுவதற்கு காரணமாக இருக்கு. அதை நீங்க உங்களுக்கே உகந்த விதத்தில் எழுத்து பணியை எழுத்தாக, அதாவது கவிதையாக, சிலுவை பாதை சிந்தனைகளாக, மறையுறை சிந்தனைகளாக கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப அருமையான காரியம். இன்னும் நவீன காலத்திற்கு ஏற்றார் போல இன்னும் சொல்லப்போக வேண்டும் என்றால் இந்த நவீன சமூக ஊடகங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் இது போன்ற காரியங்களை, ஆக்கப்பூர்வமான காரியங்களை அந்த நவீன சமூக ஊடகங்களில் பதிவு செய்து இந்த சமூக மாற்றத்திற்கு வழி செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. ஆக உங்களிடமிருந்து நிச்சயமாக குறிப்பாக இளைஞர்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அருமையான சிந்தனை படைப்புகள் ஜனநாயகத்தின் குரலாய் கல்வாரி நாயகன், லட்சிய பயணம், புரட்சியாளரின் எழுச்சி பயணம், எதிர்நோக்கின் திருப்பயணிகளா என்று இந்த மூன்று படைப்புகளையும் கொண்டு வந்திருக்கக்கூடிய உங்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக வாழ்த்துகிறோம். எங்களுடைய பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்துகிறோம்.
நன்றி.
அன்பிற்குரியவர்களே, புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் கீழே இருக்கக்கூடிய எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு முறையாக இந்த puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.